Hey buddies, welcome back to TM Novels. நாம் டெய்லி ஒரு ஸ்டோரி வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான ஸ்டோரி பார்த்திங்கன்னா ஃபேமஸான தெனாலிராமன் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஸ்டோரி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தாலுக்கு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸ்டோரி என்னென்னா திருடனை ஏமாற்றிய தெனாலிராமன். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ராமன் அரசபையில் ஊழியம் செய்தாலும் மிகவும் எளிமையாகவே வாழ்ந்து வந்தான். பணம் பொருள் என்று எதுவும் பெரிதாக சேர்த்து வைக்கவில்லை. அது தெரியாத திருடர்கள் சிலர் அவன் வீட்டுக்குள் புகுந்தனர். ராமனும் அவன் வீட்டார்களும் உறங்கிச் சென்ற பின் களவாடலாம் என்று வெளி தோட்டத்தில் காத்து இருந்தனர். இவர்களை ராமனும் கண்டுவிட்டான். மழை பெய்யாமல் தோட்டம் வறண்டு விட்டது. அவனும் கிணற்றில் இருந்து நீர் இறைக்க சோம்பல் பட்டு அப்படியே விட்டுவிட்டான். வறண்டிருந்த அவர்கள் தோட்ட பாத்தியை திருடர்களை வைத்து இலவசமாக சரி செய்து விடலாம் என்று அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ராமன் உயர்த்த குரலில் அவன் மனைவியிடம், நாட்டில் திருடர்கள் பயம் அதிகமாகிவிட்டது. நம் வீட்டில் உள்ள நகை பொற்காசுகள் அனைவற்றையும் எடுத்து நம் கிணற்றில் போட்டுவிடலாம். இந்த விஷயம் யாருக்கும் தெரியாமல் இருக்கட்டும் என்று சொன்னான். அதன் பின்பு மௌனமாக இருக்குமாறு மனைவியிடம் சைகை செய்துவிட்டு ஒரு பெரிய பொட்டியில் கல், மண் மற்றும் சில தேவையற்ற பொருட்களை போட்டு நிரப்பி இருவரும் சேர்ந்து அந்த பொட்டிகளை கிணற்றில் போட்டு விட்டார்கள். இதை கண்ட திருடர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாயினர். வீட்டிற்கு சென்று தேடி அலையாமல் அனைத்தும் இருக்கும் இடம் தெரிந்துவிட்டது. இரவுக்குள் அதை எடுத்துச் சென்று விட வேண்டும் என்று அதற்கான கிணற்றில் இருக்கும் நீரை எல்லாம் இறைக்க வேண்டும். இவ்வளவு பொன் பொருள் எல்லாம் கிடைக்கப் போகிறது, அதற்கு இது என்ன சிறிய வேலை என்று உற்சாகமாக போய் கிணற்றில் இருந்த நீர் இறைக்க ஆரம்பித்தனர். ராமனும் ரகசியமாக சென்று தோட்டத்து பாத்தியெல்லாம் சரி செய்து விட்டான். அவர்கள் இறைக்கும் தண்ணீர் இப்பொழுது தோட்டம் முழுவதும் சென்று சேர்ந்து விடும். திருடர்கள் இரவு முழுவதும் கடுமையாக வேலை செய்தனர். நீர் இறைத்து கொண்டு இருந்தனர். விடுகின்ற வேளை நெருங்கியது. நீர் இறைத்து பொட்டி எடுத்த பாடில்லை. அந்நேரத்தில் ராமன் அவர்களிடம் சென்று, நீங்கள் நீர் இறைத்து கொடுத்தமைக்கு நன்றி. தேவையான அளவு நீர் வந்துவிட்டது. விடிய போகிறது. காவலர்கள் வந்து சேர்வதற்கு முன் ஓடிவிடுங்கள். உங்கள் முயற்சிக்கு பரிசாக கிணற்றில் பொட்டியில் வைத்திருக்கும் எங்கள் தோட்டத்தில் உள்ள கற்களையும் வேண்டும் என்றால் இனாமாக எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னான். தாங்கள் ஏமாற்றப்பட்டது தெரிந்து திருடர்கள் கோபமுற்றனர். என்ன செய்வது? அரசரிடம் ஊழியம் செய்பவனை அடித்து புரட்ட முடியுமா என்ன?
காவலர்கள் வேறு வரும் நேரம் என்று சொல்கிறான் என்று எண்ணிக்கொண்டு தப்பித்தால் போதும் என்று ஆளை விடுசாமி என்று ஓடியே போய்விட்டார்கள். ராமனும் தோட்டம் புது பொலிவு பெற்றதில் மகிழ்ச்சி அடைந்தான். நன்றி மக்களே.